ஹலோ வணக்கம். நான் உங்கள் ரமேஷ் பேசுகிறேன். எல்லாரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை. இப்போ நம்ம செகண்ட் பார்ட் பார்ப்போம். இதில் நம்ம சாஃப்ட்வேர் ஓப்பன் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா இந்த ஐக்கான் டபுள் கிளிக் பண்ணணும்.
Welcome.
இதில் user name password default user one two three இது கொடுத்தீங்கன்னா நார்மலாக உள்ளே போயிடும். இதில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு அடுத்த ஸ்க்ரீன் என்ன வருது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இதில் பார்த்தீங்கன்னா SocietySelection அப்படிங்கிறது தான் இப்போ நமக்கு இருக்கக்கூடிய செகண்ட் ஸ்க்ரீன். அதாவது லாகின் ஸ்க்ரீனுக்கு அடுத்தது வரக்கூடியது இந்த செலக்ட் சொசைட்டி அப்படிங்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா மல்டிபிள் சொசைட்டி டைப் பண்ணுறவங்களுக்கு இந்த இடத்துல அவங்களுடைய சொசைட்டி நம்பர்ஸ் இதில் இருக்கும். இதில் எந்த சொசைட்டி வேணும் அப்படிங்கிறது யூஸ் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் எல்லாரும் சிங்கிள் சொசைட்டியில் இருக்கிறதுனால சிங்கிள் சொசைட்டியில் இருக்கிறவங்களுக்கு அவங்களுடைய இது வந்துடும். இதில் துணை மையம் அப்படிங்கிறது மேபி சப் சென்டர் ஏதாவது இருந்து நம்ம அதுக்கு தனியாக டைப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அதுக்குண்டான சொசைட்டி சப் சென்டர் தனியாக நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அறிக்கை ஆண்டு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து கரண்ட் டேட் வரைக்கும் இருக்கும். இது ஒவ்வொரு வருஷமும் மூணாவது மாதம் நீங்கள் ஆப் அப்டேட் கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அடுத்த இயர் உங்களுக்கு ஓப்பன் ஆக ஆரம்பிச்சிடும். இதில் ஒரு சின்ன கரெக்ஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பதினோரு வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு வரைக்கும் இது வரைக்கும் அஞ்சு ரேட் சார்ட் உங்களுக்கு கவர்மெண்ட்ல சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நம்ம சாஃப்ட்வேர்ல இந்த அஞ்சு ரேட் சார்ட்டுமே அவைலபிள் இருக்கு. ரெண்டாயிரத்தி பத்துல போயிட்டு நீங்க இப்போ என்ட்ரி போடுறதா இருந்தாலும் ரெண்டாயிரத்தி பத்துல என்ன ரேட் சார்ட் இருந்ததோ அந்த ரேட் சார்ட்டுக்கு உண்டான ரேட்டு தான் உங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ணும்போது வரும் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இது நம்ம சாஃப்ட்வேர்ல இருக்கக்கூடிய ஒரு அட்வான்டேஜ். இதுல பாத்தீங்கன்னா இந்த இடத்துல எடிட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கிரீன் இருக்கு. இந்த ஸ்கிரீன்ல பாத்தீங்கன்னா இந்த பதினொன்னு பதினொன்னு சொல்லக்கூடிய இந்த சொசைட்டி, அதாவது இடி நம்பர் பதினொன்னு பதினொன்னுடைய கம்பெனி டீட்டெயில்ஸை நீ இந்த இடத்துல கொடுத்துருப்போம். இதை நீங்க எடிட் பண்ணிக்கலாம். இதுல சொசைட்டி பொறுத்தளவுக்கு ஃபாண்ட் அப்படிங்கிறது தமிழ் ஃபாண்ட்ல வேணுமா இங்கிலீஷ் ஃபாண்ட்ல வேணுமான்னு இது ஃபர்ஸ்ட் டைம் நீங்க என்ன கொடுக்குறீங்களோ அதுதான் ஃபைனலா கடைசியா வரைக்கும் எடுத்துக்கும். மேலே இங்கிலீஷ்னு கொடுத்தீங்கன்னா கீழே சொசைட்டி நேம்ல இருந்து எல்லாமே இங்கிலீஷ்ல டைப் பண்ணலாம். மேலே பாமினி ஃபாண்ட் யூஸ் பண்ணிருக்கிறதுனால நமக்கு சொசைட்டி நேம்ல இருந்து மற்ற டீட்டெயில் எல்லாமே நமக்கு தமிழ்ல வந்துட்டு இருக்கும். இதுல ரைட் சைட்ல பாத்தீங்கன்னா டூ பிரிண்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருப்போம். இந்த டூ பிரிண்டர் அப்படிங்கிறது பிரிண்டருக்கு மேல வரக்கூடிய ஹெட்டிங் இங்கிலீஷ்ல வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அதுக்காக கொடுத்துருக்கிறதுக்காக வச்சிருக்கோம். இதுல அதே மாதிரி கம்பல்சரி கொடுக்க வேண்டிய ஃபீல்டு பார்த்தீங்கன்னா பேங்க் நேம் அப்படிங்கிறது கம்பல்சரி கொடுக்கணும். எந்த பேங்க் நேம் அவங்களுடைய அக்கௌண்ட் நம்பர் அப்படிங்கிறது இங்கே கொடுத்துட்டோம்னா இது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு என்ன பண்ணணும்னா பேங்க் டீட்டெயில்ஸ்ல எல்லாத்துலையும் இந்த அக்கௌண்ட் நம்பர்ல இருந்து நீங்க மெம்பருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கும். அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா மெயில் ஐடி இருக்கு. இந்த மெயில் ஐடி கொடுத்துட்டோம்னா மெயில் ஐடியும் அதனுடைய பாஸ்வேர்டும் நம்ம இங்கே சேவ் பண்ணிட்டோம்னா எல்லா ரிப்போர்ட்டும், அதாவது நம்ம சாஃப்ட்வேர்ல டெவலப் ஆகக்கூடிய அல்லது ஜென்ரேட் பண்ணக்கூடிய அத்தனை ரிப்போர்ட்டும் நீங்க யாருக்கு வேணா மெயில் அனுப்புற மாதிரி ஒரு ப்ரொவிஷன் கொடுத்துருக்கோம். இதுல என்ன ஒரு பியூட்டின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சப்போஸ் நம்மகிட்ட பிரிண்டர் ஒர்க் ஆகல, நம்ம ஃப்ரெண்டு கிட்ட பிரிண்டர் இருக்கு, அதாவது இன்னொரு சொசைட்டிக்காரங்கிட்ட பிரிண்டர் இருக்கு, அல்லது ஒரு கம்ப்யூட்டர் சென்டர்காரங்கிட்ட பிரிண்டர் இருக்கு, நம்ம அந்த பிரிண்டர்ல பிரிண்ட் அவுட் எடுக்கணும்னா நம்மளுடைய ரிப்போர்ட்ஸ் அத்தனையும் பிடிஎஃப் ஃபைலாக கன்வெர்ட் பண்ணி அவங்களுக்கு மெயில் அனுப்பிச்சிட்டா போதுமானது. ஒரே பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு மெயில் போயிடும். அப்படி மெயில் போனால் நம்ம இங்கேருந்து அங்கே போகிறதுக்குள்ளே அவங்க பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுருந்தாங்கன்னா நம்ம வாங்கிட்டு வர அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மூணாவது இங்கே பார்த்தீங்கன்னா மொபைல் நம்பர் ஒன்று கொடுத்துருப்போம். இந்த மொபைல் நம்பர் அப்படிங்கிறது சொசைட்டினுடைய செக்ரட்டரி மொபைல் நம்பர் நம்ம இங்கே டைப் பண்ணுற மாதிரி வச்சுருக்கோம். சப்போஸ் பேங்க்கை பொறுத்தளவுக்கு மொபைல் நம்பர் அப்படிங்கிறது கம்பல்சரி. காரணம் என்ன, பேங்க்ல இருந்து நீங்கள் அனுப்பக்கூடிய பட்டுவாடா அமௌண்ட்டு அவங்களுக்கு மெசேஜ் போகும். அப்படி போகும்போது அவங்களுக்கு கம்பல்சரி மெ மொபைல் நம்பர் இருக்கணும். அப்படி மொபைல் நம்பர் இல்லாதவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நம்ம என்ன பண்ணுறோம்னா அந்த சொசைட்டி செக்ரட்டரியினுடைய மொபைல் நம்பர் நம்ம கொடுத்துட்றோம். ஏன்னா மொபைல் நம்பர் கொடுக்கல அப்படின்னா உங்களுக்கு வந்து பேங்க்ல வந்து டிரான்சாக்ஷன் நடக்கும் நடக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அவங்கள பொறுத்தளவுக்கு மொபைல் நம்பர் கம்பல்சரி அப்படின்னு கொடுத்துருக்காங்கன்னா அதுக்கு பதில் உங்களுக்கு இந்த மொபைல் நம்பர் போகும். ஆட்டோமேட்டிக்காக அந்த மெசேஜ் செக்ரட்டரிக்கு வந்துடும். செக்ரட்டரி மெம்பருக்கு பாஸ் பண்ணிக்கலாம். இது இதில் இருக்கக்கூடிய மெயின். இதை மட்டும் பார்த்துக்குங்க. கீழே அதே மாதிரி அப்படிதான் சைனிங் அத்தாரிட்டி அப்படிங்கிற இடத்துல நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா ஏதாவது ஒரு நேம், தலைவர் அல்லது செயலாட்சியர் அல்லது ஸ்பெஷல் ஆஃபீஸர் ஏதாவது ஒன்று டைப் பண்ணுவோம். அப்படி நம்ம டைப் பண்ணக்கூடியது டே புக்கில் இருந்து மற்ற எல்லா ரிப்போர்ட்லையும் கீழே அந்த கன்சர்ன் பர்சன் நமக்கு கையெழுத்து போடுறதுக்கு உண்டான டாக்குமெண்ட்டுடைய அந்த என்ன சொல்றது அந்த பொசிஷன் நமக்கு அந்த இடத்துல ஆட்டோமேட்டிக்காக பிரிண்ட் ஆகும். இங்கே என்ன கொடுத்துருக்கோமோ அது அங்கே ஆட்டோமேட்டிக்காக வரும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக தலைவர் பீரியடு மாறுச்சுன்னா தலைவர்னும், அல்லது செயலாட்சியர் பீரியட் இருந்தால் செயலாட்சியர்னும், அல்லது வரவு செலவு பொறுப்பு அதிகாரினா அந்த மாதிரி நம்ம என்ன டைப் பண்ணுறோமோ அது ஆட்டோமேட்டிக்காக அங்கே வந்துடும். இதுதான் அதனுடைய இது. இதை பொறுத்தளவுக்கு சேவ் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இருக்கக்கூடிய ஈவெண்ட்ஸ் பூராமே அந்த நேமில் சேவ் ஆகிக்கும். இதை பொறுத்தளவுக்கு இதுதான் மெயின். இதில் ஓகே கொடுத்துட்டிங்கன்னா அடுத்தது ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய நார்மல் பொசிஷனுக்கு வந்துடும். இது ரெண்டாவது ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய மெயின் ஆப்ஜெக்ட். இதை நான் உங்களுக்கு இங்கே தெளிவாக சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட்டுன்னா இன்னொரு தடவை ரீவைண்ட் பண்ணி கேளுங்க. அதர்வைஸ் யூடியூப் சேனலில் நான் இதை உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். அந்த யூடியூப் சேனலில் நீங்கள் அதை பாருங்கள். நன்றி. மூணாவது நான் உங்களுக்கு மறுபடியும் கூடிய விரைவில் அப்டேட் பண்ணுறேன்.